இதை வந்து நம்ம மத்திய அரசு பயந்து பயந்து இதை அனௌன்ஸ் பண்ணுது. பெரிய அளவுக்கு இதை கொண்டு வரணும். இதை நியூக்ளியர் தான் நம்மளை காப்பாற்ற போகுது, உலகத்தையே காப்பாற்ற போகுது. நீங்க இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கறதுங்கிறதெல்லாம் ஒரு பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கான திட்டமா? இது இத்தனை நாள் இல்லையா அப்படிங்கிறது எனக்கு வந்து திகைப்பா இருக்கு. கவர்மெண்ட் ஆளுங்களோட ஒர்க் பண்ண முடியாது. அவங்க ஏதோ ஒரு தனி நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இந்த பட்ஜெட் ஒரு பெரிய டைரக்ஷனில் ஒரு சிக்னிஃபிகண்ட் கோல் வச்சுட்டு அதுக்கான டைரக்ஷன் மாதிரி தெரியல அப்படின்னாங்க.
அது வந்து நான் ஓரளவுக்கு அதை நான் ஒத்துப்பேன்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர் வந்து பட்ஜெட் சம்மந்தமாக பேசியிருந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த நான் முன்னாடியே பேசினது தான், நியூக்ளியர் பிளான்ட்ல ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் அது வந்து விமர்சித்து பேசியிருந்தார். நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து காற்றாலை, சோலார், அந்த ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கும்போது திரும்பவும் நீங்கள் இதில் போகிறது எப்படி அப்படின்ற மாதிரி.
இது வந்து தொழில்நுட்பம் அறிவியல் எதுவுமே தெரியாதவங்க பேசுறது. ஓகே, அல்லது ஈகோ டெரரிஸ்ட்னு நான் அவங்கள கூப்பிடுவேன். இந்த பூ உலகின் நண்பர்கள் மாதிரியான ஆட்கள் பேசுறது. ராத்திரி நேரத்தில் பவர் வேணும், சோலார் கை கொடுக்குமா? காற்றாலை மின்சாரம் அப்படிங்கிறது எவ்வளவு நம்ம இது வரைக்கும் அதை எடுத்திருக்கோம், அது வந்து எந்தெந்த மாதங்கள்ல அதை வந்து நமக்கு கிடைக்கும், எப்பெல்லாம் நமக்கு அது கிடைக்காது, அது வந்து நாட்டில் எல்லா இடத்துலையும் அது பண்ண முடியுமா? அப்புறம் இந்த ஜியோ தெர்மல் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அதுலேருந்து நமக்கு எவ்வளோ வந்திருக்கு, இந்த டேட்டாலாம் கேளுங்க. சோலார் ஒர்க்ஸ் நம்பர் 1 மிகப்பெரிய திட்டத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு கடந்த 12 வருஷத்துல கொண்டு வந்திருக்கு. அதை பல இடங்கள்ல செயல்படுத்தி நம்ம வந்து ஒரு 200 கிகாவாட்ஸ்க்கு மேலே 240 கிகாவாட்ஸும் என்னவோ கிட்டத்தட்ட இப்போ சோலார் சப்சிடி ஸ்கீம் பிரமாதமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து தமிழ்நாடு இன்னும் சிறப்பாக பண்ணணும். இப்போ நமக்கு வந்து நெட் மீட்டருக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் எக்ஸஸாக பண்ணீங்கன்னா அதை வந்து விற்க முடியாது கவர்மெண்ட்டுக்கு. கர்நாடகாவில் அதை விற்க முடியும். எக்ஸாம்பிள் 5 யூனிட்னா 5 யூனிட் நான் உனக்கு விற்று எனக்கு காசு நீ எனக்கு கொடு. இங்கே அது பண்ண முடியாது. நீ எக்ஸஸாக பண்ணால் நீங்கள் கொடுக்கலாம், நான் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்றச்சு தமிழ்நாடு அரசு. ஸோ இது எல்லாம் சோலார்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோலார் வந்து ரூஃப் டாப்புக்கு ஃபென்டாஸ்டிக்.
வெட்டி தரிசு நிலத்தில் அதை பிரமாதமாக பண்ணலாம். ஆனால் அது வந்து யூனிஃபார்மாக 24 ஹவர்ஸ்லேயும் ஒரே அளவுக்கு பவர் கொடுக்காது. மேகமூட்டமான நாட்களில் அதோடைய பவர் பயங்கரமாக குறையும். மழையும் மேகமூட்டமும் சேர்ந்து இருக்கிறது நமக்கு எப்படியும் ஒரு வருஷத்தில் ஒரு 2 மாதம் அந்த மாதிரி இருக்கும். அப்போ அன்னைக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவீங்க உங்கள் ஃபேக்ட்ரியை ஓட்டுறதுக்கு? நீ கறி தான் போவீங்க. புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க. நமக்கு இன்னைக்கு மோஸ்ட் ரிலையபிள் என்ன தெரியுமா? கறி. அது எவ்வளோ புகையை உருவாக்குது. உண்மையில எக்கோ டெரரிஸ்ட் வந்து இதுதான் ஒழுங்காக பார்க்கணும். நம்ம கறியை நம்பித்தான் நம்மளுடைய நாடே இருக்கு இன்னைக்கு. நம்ம சொல்றது என்ன, இன்ஸ்டெட் அந்த கறியோடைய டிபெண்டன்ஸை குறைங்க, ஃபாசில் ஃபியூயல் டிபெண்டன்ஸை குறைங்க, மாறாக நியூக்ளியருக்கு போங்க. நியூக்ளியர்ல வேஸ்ட் இருக்கு, கரெக்டு, பட் இவ்வளோண்டு வேஸ்ட், அதை பாதுகாப்பாக டிஸ்போஸ் பண்றதுக்கு வழி இருக்கு. இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நான் என்ன சொன்னாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க.
அதுதான் அந்த டிஸ்போசல் தான்
நம்ம ஒரு எக்ஸாம்பிள், 2-3 எக்ஸாம்பிள் சொல்லலாம். பிரான்ஸ் இன்னைக்கும் கண்டினியூஸா நியூக்ளியர் பவரை நம்பி தான் இருக்கு.
நியூக்ளியர்
ஓகே, அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து செத்து விழுந்துடல அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். யூஎஸ் திரும்ப நியூக்ளியருக்கு வந்து ஒரு ரிசர்ஜன்ஸ் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு ஆரம்பிச்சிருக்கு. ஜப்பான் நியூக்ளியரே வேண்டாம் அந்த ஃபுகுஷிமாவுக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் குவைட்டாகி இல்லைப்பா அதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, ஃபுகுஷிமாவில் பிரச்சனைக்கான காரணங்கள் என்னென்ன, அப்போ கூட இன்னும் எவ்வளோ பேர் செத்து போனாங்கன்னு கவனிங்க. Yes, it was a problem, correct correct.
impact லாங்காக இருக்கும்.
ஆனாலுமே எப்பேற்பட்ட இடம், சுனாமி அடிக்கிற, எர்த்குவேக் நடுவில் இருக்கிற ரொம்ப டேஞ்சரஸான அவ்வளோ இடத்துலையே கூட வேரியஸ் பேக்கப்லாம் ஃபெயில்யூர் நடந்து இது நடந்திருக்கு. ஒஸ்ட் கேஸ் சினாரியோ, கொத்து கொத்தாக மக்கள் சாகவில்லை. நம்ம சர்வசாதாரணமாக ஒரு கும்பமேளாலேயோ அல்லது இங்கே வான வேடிக்கை ஒரு ஏரோ ஷோலையோ அதோட அதிகமான ஆட்கள் செத்து போயிடுறாங்க அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுப்போம். நம்ம கூட்டம் சேர்ற இடத்துல நமக்கு வந்து கொத்து கொத்தா ஜல்லிக்கட்டில் சென்ற இந்த வருடம் இறந்து போனவர்களோட எண்ணிக்கையை நீங்கள் கணக்கில் வச்சு பாருங்க. நீங்கள் இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஜப்பான் திரும்ப போயிடுச்சு. ஜெர்மனி வந்து ஏகப்பட்ட அல்டர்னேட் ஃபார்ம்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி வர ஆரம்பிச்சதுனால இஷ்டத்துக்கு வந்து ப்ரீ க்ளோஷர் ஆஃப் நிறையா பின்னாடி க்ளோஸ் பண்ணலாம்னு நினச்சிருந்த பல நியூக்ளியர் பவர் பிளான்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணாங்க. They're going to be in trouble. Britain வந்து திரும்ப small sized nuclear power plant பண்ண முடியுமா அப்படிங்கிறத நோக்கி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கு. ப்ரைவேட் ரிசர்ச் இதில் நிறைய ஆகிட்டு இருக்கு.
நிச்சயமா சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ் எல்லாத்தையும் கரெக்டான விதத்தில் பயன்படுத்தி நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ் ரன் பண்ண முடியும். மிக குறுகிய சின்ன இடத்துலயே மிக அதிகமான அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இன்னைக்கு நம்மளுடைய இன்டர்னல் கேப்பபிலிட்டி இவ்வளவுதான். எவ்வளவு கரிச்சு கொட்டி நம்ம தமிழ்நாட்டில் கூடங்குளத்தை பத்தி பொய் பொய்யா பரப்பினாங்க. சுப உதயகுமார் மாதிரி ரொம்ப மதிக்கக்கூடிய நபர்களே வாய் ஓயாம போய் சொன்னாங்க. அங்க ஆக்சுவலா கரண்டே இல்லை, அங்க எக்கச்சக்கமாக அந்த நியூக்ளியர்லாம் வரல, எக்கச்சக்கமான அளவுக்கு டீசலை கொண்டு போயிட்டு அங்கே ஏதோ ஸ்பெஷலாக அடியில் டீசல் ஜென்ரேட்டர் பவரை உற்பத்தி பண்ணி அதை தான் வந்து எலக்ட்ரிக் பவராக காமிக்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொன்னார். படு பொய். அது வந்து ஒர்க்கே ஆக மாட்டேங்குது, ஃபர்ஸ்ட் யூனிட்ல ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கு, அதுக்குள்ள செகண்ட் யூனிட் ஹிஸ்டரி அவங்க அவங்க அந்த ஒரு பெரும் கூட்டம் சொன்ன பொய்கள் எல்லாத்தையும் வரிசையாக லிஸ்ட் பண்ணி பாருங்க. ரெண்டாவது யூனிட் வந்து அப்புறம் மூணாவது யூனிட், நாலாவது யூனிட், அஞ்சாவது யூனிட், ஆறாவது யூனிட் பேசிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. It saved us. Kudankulam power இல்லைன்னா நம்மளுடைய ஷேர் எவ்வளவுன்னு பாருங்க. It gives us enormous stability. ஒன்னே ஒன்று இருக்கும்பொழுது அதில் நிறைய இன்ஸ்டபிலிட்டி இருக்கும். அது 2 3 4 5 எப்பவும் அதில் வந்து மெயின்டெனன்ஸ்க்காக 1 2 அப்பப்போ ஷட் டவுன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போதான் வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு சேஃப்டி கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் 6 7 8ன்னு அது ஒரு நியூக்ளியர் காம்ப்ளெக்ஸ் அது நடத்தும் பொழுது உங்களுக்கு ஏதோ ஒரு 4 5 ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு கூடங்குளம் தமிழ்நாட்டுடைய டோட்டல் கெப்பாசிட்டியை அடுத்த 50 ஆண்டுகளுக்கு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி ரன் பண்ண முடியும். ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. கரியை எரிக்கவே வேண்டாம். அது சப்ளிமெண்ட்ரி. அப்போ அது அங்கேயும் நம்ம என்ன சொல்றோம், நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும் எவ்வளவு ப்ரொடியூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி சோலார் கொடுங்க during the day. Night time என்ன பண்ணுவீங்க? நீங்க பேட்டரியில ஸ்டோர் பண்ணியெல்லாம் இவ்வளோ ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் பவர்லாம் நீங்க ஹேண்டில் பண்ணவே முடியாது. கிரிட்லேருந்து மட்டும்தான் டைரக்டா ட்ரா பண்ண முடியும். அப்ப எப்படி உங்களுடைய சோலார் சைக்கிளும் எப்படி உங்களுடைய காற்றாலை சைக்கிளும் வருதோ அதுல என்ன பேலன்ஸ் டிராப்போ அதை நியூக்ளியர் பிரைமரியா எடுத்துக்கங்க. That is a way to go. இதை வந்து நம்ம மத்திய அரசு பயந்து பயந்து இதை அனௌன்ஸ் பண்ணுது. இதை பெரிய அளவுக்கு இதை கொண்டு வரணும். இதை நியூக்ளியர் தான் நம்மளை காப்பாற்ற போகுது, உலகத்தையே காப்பாற்ற போகுது. கப்புள்டு வித் மற்ற ரெண்டும் சப்ளிமெண்ட்ரி தான். ஆனால் நல்ல டெக்னாலஜி, சோலார் டெக்னாலஜியும் காற்றாலையும் நல்ல டெக்னாலஜி, நம்ம அதை பயன்படுத்தியே ஆகணும். பட் நியூக்ளியர் ஃபர்ஸ்ட், அது ரெண்டும் கூட அப்படின்னால்தான் அது ஒர்க் ஆகும்.
நம்ம அந்த சேஞ்ச் அப்படி பேசிட்டு சேஞ்ச் நோக்கி போகிறத பற்றி பேசுகிறதுனால இந்த கேள்வி வருது. இப்போ ஏஐக்கு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் சொல்லிட்டு ஒரு 500 கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. வேர்ல்டு ரொம்ப ஏஐ நோக்கி ஃபார்வர்டாக நோக்கிட்டு இருக்கு. அதுதான் பெரிய ஒரு ஃபியூச்சர் இம்பேக்டை கிரியேட் பண்ண போகுது அப்படின்றப்போ நீங்கள் இந்த பட்ஜெட்டில் அலோகேட் பண்ணதை எப்படி பார்க்குறீங்க? ஃபைனா என்ன தேவையான இல்லை என்ன மாதிரி இல்லை பட்ஜெட்டுக்கு அவுட்
500 கோடியெல்லாம் ரெண்டா பார்ப்போம். 500 கோடி பத்தவே பத்தாது. அது வந்து drop in the ocean, இது ஜோக் அது. ஓகே, ஒன்று. ரெண்டாவது, இது அரசாங்கத்தோடைய வேலையே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, நாங்கள் ஒரு பெரிய ஃபண்ட் ஒன்று, அதுவும் என் காசு இல்லை, we will work with venture capital companies, encourage பண்ணி நீங்கள் வந்து ஏஐல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு சில ஸ்பெஷல் ஊக்கம் கொடுப்போம். ஏஐல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்க்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஊக்கம் கொடுப்போம். நீங்கள் நல்ல ப்ராடக்ட் கொண்டு வந்தீங்கன்னா அதை நாங்கள் வாங்கி பயன்படுத்துவோம். உங்களுக்கு டிஃபென்ஸில் ஏஐ தேவைப்படும், கவர்னன்ஸில் ஏஐ தேவைப்படும், தகவல் தொழில்நுட்பத்தில் தேவைப்படும், ஏகப்பட்ட இடங்கள்ல ஏஐ தேவைப்பட போகுது. அப்போ government is going to be a consumer. என்ன சொல்லுங்க, ஏஐ பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெளிநாட்டு கம்பெனிகளுடைய பொருட்களை வாங்க மாட்டோம். ஆனால் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள நீங்கள் உங்களுடைய தரத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வாங்க, நாங்கள் 100 கோடி 500 கோடி இல்லை, ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 1,00,000 கோடி நாங்கள் ஏஐ பயன்படுத்த போகிறோம். நாளைக்கு அதான் நடக்க போகுது. அத்தனை பணமும் உங்களுக்கு தான் வரப்போகுது. நீங்கள் அது 100 கம்பெனியோ 1000 கம்பெனியோ 15,000 கம்பெனியோ இப்போவே அதுக்கான கேப்பபிலிட்டியை வளர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் தெளிவாக சொல்லணும், 100% இந்தியன் ஓன்டு கம்பெனிஸ்ட்டு மட்டும்தான். ஏன்னா அந்த டேட்டா எப்படி வேணாலும் அது பயனாகும். ஸோ நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிறுவனங்களாக அது இருக்கணும். That's what you have to do.
P Chidambaram என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் நிறைய இடத்துல வந்து வேஜஸில் பெரிய சேஞ்சஸே இல்லை, அது அப்படி ஸ்டாக்னன்ட் ஆகி நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கான பெரிய ஒரு லார்ஜர் பிக்சர் ஃபோக்கஸ் இல்லை, வளர்ந்த நாடு அப்படின்ற இலக்கை அடையிறதுக்கான டைரக்ஷன் எதுவும் இந்த பட்ஜெட்டில் இல்லை அப்படின்றாங்க. நீங்கள் என்ன அப்சர்வ் பண்ணீங்க, இந்த பட்ஜெட்டோட டைரக்ஷன் இருக்கா இல்லையா?
அதை நான் ஒத்துக்கிறேன்னா, நான் வந்து ஒரு சின்ன நுவான்ஸ்டு வித்தியாசம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா, ப. சிதம்பரம் வந்து எகெயின் ஒரு காங்கிரஸ் கட்சியிலேருந்து வர்றதுனால இப்படி ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணிடணுங்கிறதுக்காக பண்ணுறது. பட் இன்னும் ஒரு சில நிச்சயமா பேசிக் வேஜ் அதிகமாகணும், அப்பதான் நம்ம வளர்ந்த நாடை நோக்கி போக போகிறோம். அதுக்கான டிரெக்ஷன் எங்கேருந்து வரும்? அது பட்ஜெட்லேருந்து வர முடியுமா, இல்லை அவுட் சைட் the budget வரணுமா? லேபர் ரிஃபார்ம்ஸ்லேருந்து வந்தால் அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆரம்பிக்க முடியும். உதாரணத்துக்கு மினிமம் வேஜ் சேஞ்ச் அப்படிங்கிற ஒன்றை நீங்கள் கொண்டு வந்தால் தான் அது பட்ஜெட் கொண்டு வர முடியாது. இப்போ கம்ப்ளைன்ஸில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது, அதாவது மிகப்பெரிய மேன் பவர் நிறுவனங்கள்லாம் இருக்குது, நம்ம டீம் லீஸ் அது போன்ற பல நிறுவனங்கள். இப்போ ஒரு ஸ்டேட்டில் வந்து மினிமம் வேஜ் இவ்வளவு அப்படின்ட்டா உடனே அவங்க அதை ரிவைஸ் பண்ணிடுவாங்க.
நீங்கள் அதை ரிவைஸ் பண்ணலைன்னா you are in violation. Okay, உங்கள் மேலே வந்து அந்த ஸ்டேட் ஆக்ஷன் எடுக்க முடியும், கேஸ் ஃபைல் பண்ண முடியும் எக்ஸெட்ரா. இது கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா ரோட்ல, ஒரு சின்ன வீட்டில், அதுக்கு நீங்கள் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு 4 பேர் வந்து வேலை செய்கிறாங்க. அங்கெல்லாம் யாரும் மினிமம் வேஜ்லாம் செக் பண்ணுறதே இல்லை. பட் இந்த ஆர்கனைஸ்டு இருக்கு இல்லையா ஃபேக்ட்ரிஸ், எங்கெல்லாம் வந்து பிஎஃப் இஎஸ்ஐ கொடுக்கணும் அங்கெல்லாம் வந்து அந்த மினிமம் வேஜ் இந்த எல்லா ஃபேக்ட்ரிஸும் நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர் ரோட்டில் போனீங்கன்னா அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ஆர்கனைஸ்டு என்டிட்டிஸ். அங்கே அவங்க மினிமம் வேஜ் தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ மினிமம் வேஜில் என்ன பண்ணணும்னா நீங்கள் எல்லா ஸ்டேட்டையும் ஒன்றா சேர்த்து கொண்டு வரணும். ஒரு சின்ன உதாரணம் வச்சுப்போம். இப்போ தமிழ்நாடு வந்து மினிமம் வேஜ் மேபி ஒரு நாளைக்கு 400லேருந்து 500 ரூபாய்க்குள்ள இருக்கும், எனக்கு சரியா தெரியல. சப்போஸிங் தமிழ்நாடு வந்து தன்னிச்சையா 600 ரூபாய்க்கு போகுதுன்னு வச்சுக்கோ, 700 ரூபாய்க்கு போகுதுன்னு வச்சுக்கோ. ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த லோவஸ்ட் லெவலில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேருடைய சம்பளம் ஏறிடும். ஆனால் ஒரு பெரிய ரிஸ்க் என்னன்னா, ஆந்திராவில் மாத்தலைன்னு வச்சுக்கோங்க, இவன் என்ன பண்ணிடுவான், சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ், ஏன்னா அதுதான் அவனுடைய எட்ஜே. அவன் பண்ணிடுவான், நான் அப்படியே ஸ்ரீ சிட்டிக்கு நகர்த்திடுறேன். சென்னையிலேருந்து ஸ்ரீ சிட்டிக்கு நகர்த்துறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இங்கே இருக்கிற ஷெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கே போய் ஒரு ஷெட்டை போட்டால் முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ எல்லா ஸ்டேட்டும் ஒன்றா வந்து குறைஞ்சபட்சம் நெய்பரிங் ஸ்டேட், இதுக்காக யாரும் கேரளாவுக்கு போக மாட்டாங்க, அதை உறுதியாக சொல்லிடலாம். அங்கே அவங்க வேற ஸ்ட்ரக்சரை வச்சு யாரையும் ஈஸியாக உள்ள விடாமல் ஒழிச்சிருவாங்க. பட் தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் ஒரு பெரிய இஷ்யூ இருக்கும், தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் இருக்கும், சாரி கர்நாடகாவுக்கும் இருக்கும். அப்போ மினிமம் வேஜ் ரூல்ஸ் வந்து நீங்கள் எல்லாரும் ஒரே நம்பரை கொண்டு வாங்கன்னு சொல்லலை, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 30-40 ரூபா பர் டே தான் வித்தியாசம் இருக்கணும். இதுக்காக அங்கே யாரா போவா? போயிட்டு வர மாதவரத்துலேருந்து ஸ்ரீ சிட்டி வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கே பணம் போயிடும், அதனால நம்ம சென்னையிலேயே இருக்கலாம் அப்படின்னு ஒருத்தன் முடிவு பண்றான் இல்லையா? அந்த மாதிரியான situation will be the right situation. அப்போ இதை வந்து எப்படி பட்ஜெட்ல என்ன பண்ண முடியும்? மாறாக பட்ஜெட்ல ஒன்று பண்ணியிருக்காங்க. கிக் ஒர்க்கர்ஸ்க்கு என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ இது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து உங்க எல்லாரையும் இன்சூரன்ஸ்குள்ள கொண்டு வரோம் அப்படின்னு. அவ்வளவுதான் ஒரு பட்ஜெட் பண்ண முடியும். ஆனா ஒரு லேபர் ரிஃபார்ம் அப்படிங்கிறது வந்து கான்ஸ்டன்டா நம்ம வந்து ஒரு every 2 years state and central governments will come together. ரெண்டு பண்ணலாம். ஒன்று வந்து அது ஸ்டேட்ஸ் எல்லாம் கத்தும், அட்டானமி போயிருச்சு எங்களுக்கு, ஃபெடரலிசம் போயிருச்சு அப்படிம்பாங்க. Minimum wages will be determined by central government only அப்படின்னு ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாம். அவங்களும் வந்து ஏபிசின்னு 3 லெவல் ஆஃப் இதை வச்சுட்டு மெட்ரோ, அதாவது ஏ சிட்டிஸ் அதுலனா இவ்வளவு, பி சிட்டிஸ் அடுத்து, சி வந்து எவ்ரிவேர் எல்ஸ். ஸோ அந்த எந்த இடத்துல நீங்கள் இப்போ நீங்கள் திருவாரூர்லேயும் சென்னைக்கும் ஒரே சம்பளம் கொடுன்னு நம்ம சொல்லல.
டெல்லி மும்பைக்கும் சென்னைக்கும் ஒரே சம்பளம் கொடுன்னு கூட சொல்லலை. சென்சிபிளான ஒரு மெத்தடில் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த நம்பரை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் every 2 years, every 3 years அப்படின்னா அது meaningful. But plethora of states, ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒரு நம்பர் கொடுக்கும். திடீர்னு உத்தராகண்டில் ஒரு லோ நம்பர் இருக்கும், உடனே எல்லாரும் உத்தராகண்டில் போய் ஃபேக்ட்ரி போட்டாங்க. உங்களுக்கு தெரியும், உத்தராகண்டில் ஃபேக்ட்ரி போடுறதுல பெரிய ஜோக் என்னன்னா, அவன் எக்ஸைஸ் எக்ஸாம்ஷன் கொடுத்து சேலரிஸ் மினிமம் வேஜ் லோவாக வச்சான். ஒர்க்கர்ஸும் அங்கே கிடையாது, கம்பெனிஸும் அங்கே கிடையாது. ஸோ கம்பெனிஸ் வெளிலேருந்து போவாங்க, ஒர்க்கர்ஸையும் வெளிலேருந்து கூப்பிட்டு வருவாங்க அந்த ஊரில். ஏன்னா அது எக்ஸைஸ் எக்ஸாம்ஷன் இருக்கும் இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து டிஸ்டார்டிங் ஃபோர்ஸஸ். அது ஒரு மலைப்பாங்கான பிரதேசம், அங்கே போயிட்டு ஃபேக்ட்ரியை வச்சு என்ன பிரயோஜனம்? கடைசியாக அதை ஆப்ரேட் பண்ணுறவங்களாம் தமிழ்நாட்டிலேருந்தும் ஆந்திராலேருந்தும் மகாராஷ்டிராலேருந்தும் போனவங்களா இருப்பாங்க. பட் இன்ஸ்டெட் ஒரு யூனிஃபார்ம் பாலிசி இருந்ததுன்னா வேஜ் நிச்சயமாக மேலே போகும். ஒன்ஸ் நீங்கள் ஆர்கனைஸ் செக்டர் வேஜை மேலே தூக்கினீங்கன்னா அப்பப்போ ரெகுலராக அன்ஆர்கனைஸ் செக்டர் வேஜும் மேலே வரும். ஏன்னா அந்த மக்கள் சொல்லுவாங்க, எப்பா நான் அங்கே போய் வேலை பார்த்தேன்னா எனக்கு இவ்வளோ ரூபா கிடைக்குது, இப்போ அந்த இடத்துல வேலை இல்லை, உங்ககிட்ட வரேன், நீ இவ்வளோ குறைச்சி கொடுக்குற, நான் வரல, நான் திருப்பி நாளைக்கு எங்கள் வேலை வந்துடும் அங்கே போயிடுவேன் அப்படின்னா வேற வழி இல்லாமல் எல்லாரும் ஏற்றுவாங்க. இவங்க எல்லாரும் ஏற்றுறாங்கன்னா இன்ஃப்ளேஷன் வரும் திருப்பி. ஏன்னா அவங்க சார்ஜ் பண்ண உங்கள் மேலே தான், அதான் நம்ம பொதுமக்கள் மேலே தான் சார்ஜ் ஆகும். But that's okay, that is part of the growth. நீங்கள் ஒருத்தரை கீழே நசுக்கி அழுத்தி பிரயோஜனமே கிடையாது. Minimum wages across the board wage ஸ்டாக்னேஷன்ங்கிறத ஒழிக்கணும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ல நான் சிதம்பரத்தோட ஒத்துப்பேன்.
அவங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, இந்த பட்ஜெட் ஒரு பெரிய டைரக்ஷனில் ஒரு சிக்னிஃபிகண்ட் கோல் வச்சுட்டு அதுக்கான டைரக்ஷன் மாதிரி தெரியல அப்படின்னாங்க. அதில் உங்களுடைய பார்வை?
அது வந்து நான் ஓரளவுக்கு அதை நான் ஒத்துப்பேன். என்ன டிரெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரமாட்டிக்காக மக்களோட மைண்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஜல் ஜீவன் மிஷன் நிச்சயமாக அதை நான் வந்து பாராட்டணும். இப்போ அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வீடு piped water supply closest to நீங்கள் இருக்கிற இடம் வரைக்கும் பாசிபிள். நிச்சயமாக இது வந்து ஒரு மேசிவ் மூமெண்ட், நிச்சயமாக பாராட்டணும் அதை. ஓகே, இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு மெகா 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 ஸ்கீம் ஒன்று கொண்டு வரணும். அதில் மக்களோட பார்ட்டிசிபேஷனும் இருக்கணும். மொத்தத்தில் வந்து எனக்கு என்னுடைய வாழ்க்கை தரத்தை ஒரு கிராமத்தில் உயர்த்துறதுக்கும் ஒரு நகரத்தில் உயர்த்துறதுக்குமான எந்த ஒரு கோஆர்டினேட்டட் திட்டமும் இல்லை. அப்போ அந்த விஷன் வந்தால் தான் அதுக்கப்புறமா பட்ஜெட் வரப்போகுது. இப்போ I like this idea of new education policy. நான் வந்து முதல்ல ஒரு பாலிசி போடுறேன்.
அதுக்கப்புறமா நான் வந்து அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்துறது, அதுக்கான பட்ஜெட் ஏற்படுத்துறது அப்படின்னு. அப்போ நான் வந்து ஒரு வளர்ந்த நாடாக அல்லது வளரப்போகிற நாடாக அல்லது ஒரு மிடில் இன்கம் நாடாக இருக்கணும்னா எனக்கு என்னென்ன தேவை அப்படின்னு ஒரு விஷன் டாக்குமெண்ட் கொடுங்க. இதை வந்து மல்டிபிள் திட்டங்கள், லேபர் டிபார்ட்மெண்ட் இதை நோக்கி எப்படி வேலை செய்ய போகுது, ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எப்படி வேலை செய்ய போகுது, அர்பன் டிபார்ட்மெண்ட் எப்படி வேலை செய்ய போகுது, பட்ஜெட் எப்படி இருக்க போகுது. இல்லைன்னா நீங்க வந்து அள்ளி தெளிக்கிறது தான், இப்படி ஒன்று வச்சுக்கோ அப்படி ஒன்று வச்சுக்கோ, ஏன் அப்படிங்கிறதுக்கு பதிலே கிடையாது. எனக்கு எவ்வளவு ரோடு இருக்கு, இன்னும் எவ்வளவு கிலோமீட்டர் ரோடு வேணும், என்கிட்ட எவ்வளவு ரயில் பாதைகள் இருக்கு, இன்னும் எவ்வளவு கிலோமீட்டர் இருப்பு பாதைகள் போடணும், எங்கெங்கெல்லாம் நான் வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக என்னுடைய விமான நிலையங்களை புதுசாக ஏற்படுத்தணும், என்ன பேசிஸ்? ஸோ இந்த மாதிரி மக்கள் தொகை நெருக்கமும் அதிகமான மக்கள் தொகை இருக்கிறது, அது ப்ளஸ் அந்த இடத்துல இடம் இருக்கா அப்படின்னு பல விஷயங்களை பார்த்து பண்ண வேண்டியிருக்கு இல்லையா? ஸோ அந்த ஹோலிஸ்டிக் திங்கிங் இல்லாததுனால இங்கே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்று அங்கே ஒன்று அப்படின்னு ஒரு சில திட்டங்கள் வருது.
அந்த ஒரு சில திட்டங்கள் அந்த பிஹெச்சியில் ப்ராட்பேண்ட் நெட்டு கொண்டு வரதாகட்டும், அதுக்கப்புறம் இந்தியா போஸ்ட்டை சம்திங் லாஜிஸ்டிக் இதாக மாற்றுறோம் அப்படின்ற மாதிரி.
அது இது ரெண்டையுமே எனக்கு ஒரு சில கிரிட்டிசிசம் இருக்குது. ரைட்? நீங்கள் இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கறதுங்கிறதெல்லாம் ஒரு பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கான திட்டமா இது இத்தனை நாள் இல்லையா அப்படிங்கிறது எனக்கு வந்து திகைப்பாக இருக்குது. நீங்கள் கோவிட் சமயத்தில் பிஹெச்சி எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் நம்பி வேலை செஞ்சீங்க, அப்போ இன்டர்நெட் இல்லாமலா பண்ணீங்க? ப்ராட்பேண்ட் இன்டர்நெட் வந்து இந்த இடங்கள்லாம் இருக்கணும். And it is not expensive. அது போய் ஒரு பெரிய விஷயமா நீங்கள் பேசவே கூடாது. அடுத்தது இந்த இந்தியா போஸ்ட்டை வச்சுட்டு தொங்கிட்டு இருக்கிறது. இந்தியா போஸ்ட்டை ப்ரைவேடைஸ் பண்ணுறது தான் ஒரே வழி என்ன கேட்டால். நீங்கள் அதை ஒரு பேங்காக மாற்றணும் அப்படின்னு சொன்னீங்க, என்ன ஆயிருக்கு இது வரைக்கும்? அது ஒன்றும் பெரிய சக்ஸஸா இல்லையா அப்படிங்கிறத பற்றி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. ஏதாவது நம்பர் இருக்கா? இப்போ அடுத்து லாஜிஸ்டிக்ஸ் ஹப்பாக மாத்துறேன் அப்படிங்கிறீங்க, எப்படி? ஆல்ரெடி அவங்க வந்து குரியரோட கம்பீட் பண்ண முடியாமல் இருக்காங்க உள்ளூர் பிஸ்னஸில். ஏன்னா அவங்க ஸ்பீடாக வர மாட்டாங்க, நீ இங்கே வா அப்படிம்பாங்க. நம்ம ப்ரொஃபஷனல் குரியர் இங்கே வந்து அள்ளிட்டு போகிறான். ஒரு பல்க் சப்ளையாக நான் வந்து ஒரு 40 நம்ம புக்கு சப்ளையில் வந்து ஒரு 40 பேக்கேஜ் போடுறோன்னா அவன் வந்து எடுத்துகிட்டு போகிறான். இது நான் போகணும், நான் முன்னாடி ப்ரீபே பண்ணணும். இவன் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை அவன் பில்லு தருவான், அப்போ நான் பே பண்ணால் போதும். மாதத்துக்கு ஒரு தடவை பில் பே பண்ணிட்டு இருக்கோம் ப்ரொஃபஷனல் குரியருக்கு நம்ம. ஸோ கவர்மெண்ட் ஆளுங்களோட ஒர்க் பண்ண முடியாது. என்னுடைய பர்சனல் அபிப்பிராயம் இது. அவங்க ஏதோ ஒரு தனி நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கஸ்டமர் சர்வீஸுங்கிறது அவங்கள்ட்ட துளி கூட கிடையாது. ரைட்? ஸோ நீங்கள் அவங்கள லாஜிஸ்டிக்ஸ் ஹப்பா மாற்றினா நான் அதுக்கெல்லாம் போகவே மாட்டேன். என்ன அட்ராக்ட், நான் ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் மேன், என்ன நீ அட்ராக்ட் பண்ணலைன்னா அப்போ உனக்கு என்ன இருக்குது? என்ன மாதிரி எவ்வளோ ஸ்மால் பிஸ்னஸ் பர்சன் இருக்காங்க.
அவங்க தான் வந்து இந்த எக்கானமியே வந்து ரன் பண்ணுறவங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் வந்து அதிரடியாக நீங்கள் அனௌன்ஸ் பண்ண முடியாது. எல்ஐசியை வந்து முதல்ல கார்பரேஷன் ஆக்கணும். அது இந்த ஆனந்த் ஸ்ரீனிவாசனுக்காக சொல்கிறேன். அதை கடுமையாக எதிர்த்தவர் இருந்தார். அது ஏதோ டிஸ்டார்டடாக ஏதோ பிக்சர்லாம் கொண்டு வந்து அதுக்கே கஷ்டம். அது ஒரு 5% ஷேர்ஸை வந்து மார்க்கெட்டில் விடுறோம், அதுவே ஒரு பெரிய உடனே அதுக்கு போராட்டம். எதுக்கெடுத்தாலும் போராட்டம் தான் நம்ம ஊரில்.
ஆனால் அது ரிஸ்க்கு தானே சார்?
என்ன ரிஸ்க்? எல்ஐசியோடைய ஷேர் ப்ரைஸுக்கும் எல்ஐசி மேனேஜ் பண்ணுற பணத்துக்கும் சம்பந்தமே இல்லை. எல்ஐசியும் இப்போ ஒரு ப்ரைவேட் லைஃப் இன்சூரர் எடுத்துக்கோம். ICICI Prudential is the largest private insurer. Maybe HDFC Standard Life கூட இருக்கலாம் அந்த இடத்துல, எனக்கு ஆஃப் ஹேண்ட் ஞாபகம் இல்லை.
For example
but LIC எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியோட பல மடங்கு பெருசு. ஓகே, எல்ஐசி எப்படி கவர்ன் பண்ணப்படுதோ அதே மாதிரி தான் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலும் பண்ணுது. அதுக்கும் ஸ்டாக்ல லிஸ்ட் பண்ணி அப் டவுன்லாம் போயிட்டு இருக்கு. யாராவது கவலைப்பட்டாங்களா? ஒரு ஸ்டாக் கீழே இருக்குன்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகணும்னு அர்த்தம். சில சமயங்கள் அது கவர்மெண்ட் கம்பெனியாக இருக்குங்கிறதுனாலே அதோடைய ஸ்டாக் கீழே இருக்கும். ஏன்னா அந்த பணத்தை வந்து கவர்மெண்ட் என்னென்ன மாதிரிலாம் தப்பாக பயன்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். அதுலேருந்து வெளில வரணும். அப்போ கவர்மெண்ட் ஸ்டாக் வந்து இவ்வளவு இருந்தால் அது எப்படி அது நடக்கும்? அது தவிர எல்ஐசியோட ஸ்டாக் கீழே போனால் என்ன, மேலே போனால் யாருக்கு என்ன? அது வாங்கியிருக்கிறவனுக்கு தான் அது கவலை. அதோடைய ஃபங்க்ஷனாலிட்டியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? அது மக்களை ஒழுங்காக இன்சூர் பண்ணுதா? நான் எல்ஐசி பற்றி பேசினா நான் இன்னும் நிறையா புலம்பி கொட்டிடுவேன். அதனால அது இப்போதைக்கு விட்டுருவோம் அதை. But the larger point is, எனக்கு இந்தியா போஸ்ட் மாதிரியான ஒரு மொனாப்பொலி, அதில் மொனாப்பொலியை கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த மொனாப்பொலி இன்னைக்கு வந்து முன்னெல்லாம் ஐயோ இது இல்லாவிட்டால் கடிதத்தை எப்படி அனுப்புது? இன்னைக்கு யாராவது கடிதமாக அனுப்பிட்டு இருக்காங்க, இது என்ன விளையாட்டு இது? எல்லாம் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ எல்லாம் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. காஸ்ட் ஆஃப் ஃபோன் கால் வந்து தர்மத்துக்கு கீழே வந்துருச்சு. அதுவும் வந்து வாய்ஸ் ஓவர் இன்டர்நெட் ப்ரோட்டோகாலில் வாட்ஸ்அப் காலோ அது அதே மாதிரியான ஈக்குவலண்ட் காலோ இன்னைக்கு அன்மீட்டடாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, எல்லாரும் அதான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு யாரும் நீங்கள் நலமா நான் நலம் அப்படின்னு யாரும் கடிதம் எழுதுறது கிடையாது. இந்த கடிதம்ங்கிறது வந்து நம்ம அரசாங்கத்துக்கும் அரசாங்கம் நமக்கும் பண்றதுக்கு மட்டும்தான் கடிதம். ஃபார்மல் உன்னை மிரட்டுறதுக்கு மட்டும்தான் கடிதம் வரும். இன்கம் டேக்ஸ்லேருந்து ஒரு கடிதம் வரும், ஜிஎஸ்டிலேருந்து ஒரு கடிதம் வரும்.
இவங்க தான் கடிதம் வரும் உங்களுக்கு. ஓகே, நாம அவங்களுக்கு எழுதணும்னா ஒரு கடிதம் போடுவோம். சேஞ்ச் ஆயிருச்சு எல்லாமே. அப்ப நீங்க வந்து வெறும் பார்சல் சர்வீஸ் தான் நீங்களும். அப்ப நீங்க ஒரு பார்சல் சர்வீஸ் தான் அப்படிங்கும்பொழுது நீங்க பெட்டர் பார்சல் சர்வீஸா இல்ல ஒரு பிரைவேட் ஆள் பெட்டர் பார்சல் சர்வீஸானா அது உங்களுடைய செயலை பொறுத்து தான் இருக்கு. இப்போ ஒரு பார்சல் சர்வீஸ் கம்பெனியை வந்து கவர்மெண்ட் ஓன் பண்ணிட்டு இருக்குன்னா அது அபத்தம், தேவையே கிடையாது. அது you have to change. அதை போய் ஒரு கவர்மெண்ட் போய் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை ஒரு ஃபர்ஸ்ட் கார்பரேஷன் ஆக்கணும், டிபார்ட்மெண்ட்டை தூக்கணும், அதை எல்ஐசி பண்ண மாதிரி அதை பண்ணணும். அதுலேருந்து 5% 10% இல்லாட்டி அதை ஒரு நாளாக உடைக்கணும். நார்த்து சவுத் ஈஸ்ட் வெஸ்ட் அப்படின்னு ஆக்கி அதை வந்து கம்ப்ளீட்டாக மானிட்டைஸ் பண்ணி அதை உபயோகமாவது அதுலேருந்து பணத்தை எடுத்து ஏதாவது ஒரு சில செயல்களுக்கு செலவு பண்ணலாம். That's what is needed.
நம்ம பட்ஜெட் மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் ரொம்ப டெப்த்தாக பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். வேற ஒரு சந்தர்ப்பம் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.